ரெகுலராக வந்து போடுறது வந்து இப்போ நிப்பாட்டிட்டேன்னு என்ன தெரியல. ஆனால் காரணம் இருக்குது என்னென்னு
அப்போ என்னமோ வந்துட்டு அந்த ஹெல்பிங் வீடியோ போடலாமோன்ற இதில் வந்துட்டு இருக்கு. ஏன்னா
ஹெல்ப்பிங் வந்து செய்கிற மூட்டில் வந்து இல்லை. அதே சமயம் வந்து சன்னாலும் வந்து எப்படியோ எல்லாரும். ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்,
நான் கயனன்.
நான் விதுசன்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இருக்கிறோம். அதுவும் ஏண்டா ஓனா கூட்டிக்கொண்டு வந்து இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு வீடியோ உண்டு. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்கிறது, உண்மையிலே பார்க்குறாங்களே தெரியும் எல்லாருக்குமே.
வாயில
என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ரெகுலராக வந்து போடுறது வந்து இப்போ நிப்பாட்டிட்டேன்னு என்ன தெரியல. ஆனால் காரணம் இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு வந்து உண்மைக்குமே நான் வீடியோ தொடங்கினதுலேருந்து இப்படி ஒரு மாசத்துல வந்து ஒரு இல்லை ரெண்டு நாள் அப்படித்தான் நம்ம வந்து வீடியோ வந்து போடாமல் இருக்கிறது. மற்றபடி வந்து நல்ல மாதிரிக்கு வீடியோவில் வந்து இப்போ வீட்டில் எடுத்தாலும் சரிதான், அதே சமயம் வந்து ஒரு கெல்பிங் வீடியோ வந்து வெளியிடங்களுக்கு போனாலுமே சரிதான். இப்போ இவன் கூட வருவான் வந்து வெளியிடங்களுக்கு இவனை தான் கூட்டிக்கொண்டு போகிறது.
ம்
வெளியிடங்கள்னாலும் சரி, ரிங்கோன்றாலும் சரி, ரிங்கோக்கெல்லாம் போனாங்க, ஹெல்பிங் வீடியோ செய்து நாங்கள் நல்ல மாதிரிக்கு. அப்படி இருக்க இப்போ ஏன் என்னென்னு சொல்கிறது, ஒரு மா ஒரு ஒரு மாசத்துல வந்து இப்போ இந்த மாதம் மட்டுமே, இந்த மாதமும் போன மாதத்துக்கு முன்ன வந்து ஒரு ஒரு எப்படி ஒரு எட்டு ஏழு நாள் கிட்ட வீடியோ வந்து ஒழுங்கு இல்லாமல் வந்து போய்கொண்டு இருக்குது.
ஒழுங்கு இல்லாமல்
உண்மைக்குமே சரியான முறைக்கு கவலை எங்களுக்கு வந்து பெஸ்ட்டுக்கு வந்து கை கொடுக்குறதுனாலே வந்து இந்த யூடியூப் சேனல் தான். அப்படி இருக்க வீடியோ வந்து ரெகுலராக வந்து போடுறது வந்து நிப்பாட்டியாச்சு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே காரணம் என்று சொல்கிறத பார்க்க முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான இதுண்டா எங்கட எந்த சேனலுக்கு வந்து ஒரு ஹெல்பிங் வீடியோ வந்து அடிப்படையாக வந்து நான் ரெகுலராக வந்து போடுறது பேஜ். இப்போ ஒரு மாதத்துல வந்து கடைசி ஒரு ஒரு பதினேழு பதினெட்டு வீடியோ இருந்தாலும் வந்து போகிறேன்னா
அப்போ என்னமோ வந்துட்டு அந்த ஹெல்பிங் வீடியோ போடலாமோன்ற இதில் வந்துட்டு இருக்கு. ஏன்டா
உண்மையிலே எனக்கு அந்த அந்த இது வந்து அந்த அதுல இருந்து ஒரு பிரிஞ்சு போன மாதிரி கிடக்குது. எனக்கு அவ்வளோ
அப்படி ஒரு இது வரக்கூடாது மனசுல. ஆனால் வந்துட்டு அந்த பார்க்கக்குள்ள அந்த வீடியோவும் போடாமல் இருக்கேக்கல, அந்த ஹெல்ப்புமே வந்து கிடைக்காம இருக்கேக்கல, என்னன்னு சொல்கிறேன், அந்த நம்ம எல்லாம் இவ்வளோ உதவி செஞ்ச நாங்களும் நான் வந்து இப்போ ஒரு என்ன சொல்றது திடீரென்று எல்லாமே அடிச்சு நிப்பாட்டின மாதிரி ஒரு
அடிச்சு யாரோ வந்து நிப்பாட்டின மாதிரி என்னன்னு சொல்ற, இப்போ என்ன வந்து வீடியோ செய்ய வேணாம்னு சொல்ற மாதிரி இருக்குது.
ம்
உண்மையிலே நான் முதல் வீடியோவில் வந்து தட்டி பார்க்க என்னடா நான் நான் என் மூலமா அவ்வளோ உதவிகள் கிடைக்கிறது கூட நான் சில நேரத்தில் யோசிக்கிறது, அம்மா கூட காட்டுறது. ஆனால் இப்போ இப்போ இந்த ரெண்டு மாசமா வந்து பெருசாக வந்து ஹெல்ப்பும் வந்து கிடைக்கிறே இல்லை. உண்மையிலே எனக்கு அதே சமயம் வந்து ஹெல்ப்பும் வந்து கிடைக்கிறே இல்லை. முதல் கட்ட உதவி வந்து ஒரு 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 ஆள் சிலர் தான், ரெண்டு பேருக்கிட்ட தான் செய்கிறேன், ரெண்டு மூணு பேர் ரெண்டு முதல் கட்ட உதவி, அதாவது ஐயாயிரம் பத்தாயிரம் வந்து செய்கிறது.
ம்
இப்போ அவங்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வருத்தங்கள், அப்போ அதனால வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. அப்போ அதனாலேயே நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். இல்லாட்டி நான் அந்த வீடியோ போட்டுறேன்டா கண்டிப்பான முறையில் ஒரு சில ரெண்டாலும் வந்து நல்ல மாதிரிக்கு வந்து உதவியெல்லாம் செய்கிறேன் நான். ஆனால் இப்போ இப்போ என்னென்னு சொல்கிறது, எனக்கு சரியா நம்ம விருசம் கூட வந்து போனாட்டி சொல்கிறேன், என்ன வீடியோ போட்டேன்னு சொன்னால் நான் என்ன செய்கிறது?
ஏன் அண்டைய கூட நான் எப்படின்னு நீங்கள் வீடியோ எல்லாம் போடாமல் இருக்கீங்க. நான் அம்மா கிட்ட சொன்னேன், அடே அம்மா பாரு நாங்களே வீட்டை சும்மா நம்மளை எடுத்து போட்டுருக்கோம், நான் கயந்து நான் போடாமல் இருக்கேன், பார்க்க பாவமாக இருக்குது, ஒரு வீடியோமே போடாமல் இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்
சேனலே வந்துட்டு பார்க்க ஒரு காய்ச்சக்கார மாதிரி கிடக்கு.
ஆஹ் உண்மையில உண்மையில என்ன சொல்ற, உண்மையில அந்த விரதக்காரர் எப்படி இருப்பினுமோ அதே மாதிரி தான் கிடக்கு.
என்ன இப்ப பாக்குறவங்களுக்கு தெரியாது எங்கண்ட சேனல் எப்படி இருக்கு. நாங்களே அதையுமே வந்துட்டு எங்க குடும்பத்தில் ஒன்றா தான் வந்துட்டு பார்க்கணும். சேனல்ல அந்த என்னன்னு சொல்றோம், அது ஒரு எங்களுடைய சேர்ந்து பயணிக்குது.
கண்டிப்பா
எங்களையும் வந்துட்டு ஒரு கொஞ்சம் என்றாலும் ஒரு உயர்த்தி விடுறேன்னா அந்த யூடியூப் சேனல் அவ்வளோ காலமா வந்து.
உண்மையிலேயே ஒரு நாள் முதலெல்லாம் ஒரு நாள் வீடியோ போடாட்டியே அம்மாவுக்கு வந்து நான் சொல்றேன், அம்மா சரியான முறைக்கு அந்த எப்படியும் ஒரு நித்திர ரெண்டாலுமே ஒரு மணி கிட்ட செல்லும் சரியான முறை. நான் டிக்டாக்னாலும் ஏதோ ஒன்று பார்த்து கொண்டிருக்க வேற யாருக்கிட்ட சேனல் வரைக்க ஒரு அந்தரமா இருக்க மாட்டேன், இன்றைக்கு நான் போடலே என்ற ஒரு ஏக்கம் இருக்கும்.
ம்.
ஆனா இப்போ வந்து நான் உண்டப்பட்ட ஒரு நாள் வந்து போடுறது காரணம் வந்து இதுதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த சேனல்ல வந்து பெருசா வந்து நன்று சமையல் அப்படின்றது வந்து அநேகமா வந்து குறைவு,
போடல போட்டாலுமே வந்துட்டு பெரியம்மாவும் அப்படித்தான் போடணும். அனிதாவுமே வந்து இப்போ வீடியோக்கு வந்துட்டு வரினம் இல்லை. ரெண்டாவது கொஞ்சம் வெக்கப்பட்டு நம்ம அந்த
கொஞ்சம் கொஞ்சம் குறை வக்கங்கள். அப்ப நாங்களும் வந்து எந்த கொள்கை வந்து மற்றவர்களை வந்து டிஸ்டர்ப், எந்த சகோதரம் என்றாலுமே வந்து நான் கட்டாயப்படுத்த மாட்டேன், வா அப்படி அப்படின்லாம் கேட்க மாட்டேன்.
கட்டாயப்படுத்த இல்லாதான ஒருத்தர்.
அப்படி இருக்க ஓகே என்னால் என்றது வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ நல்ல மாதிரிக்கு உதவிகள் கிடைக்கிறது. அதே சமயம் அதிலேயே வச்சு நிறைய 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 வீடியோகள் போடுறது.
ம்.
இப்போ வந்து என்னென்னு சொல்றது, வீடுகளெல்லாம் கட்டி கொடுத்தது இப்போ கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்றது, அவங்களுமே வந்து என்னென்னு சொல்ற கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்போ நாங்களுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இந்த வீடெல்லாம் வந்து செய்யணும். அப்போ அதுக்கெல்லாம் வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது மற்றவங்களை. சரி ஓகே, அவங்களுக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையல் விஷயம் இருக்கும், வெயிட் பண்ணி செய்வோம்னு தான் இருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் இல்லை என்னென்னு சொல்றது, யூடியூப் இனிமேல் இந்த சேனலில் வந்து ஹெல்பிங் வீடியோ வந்து போடக்கூடாதுன்ற ஒரு மன இதுல வந்து வந்துட்டு மனம் வந்து உடைஞ்சிட்டுது.
அது என்னன்னு தெரியுமா, ஒருக்கா ஒருக்கா போட்டு அப்படிலாம் இருந்தேக்க இப்போ வந்துட்டு அந்த ஹெல்பிங் வீடியோ அந்த வீடியோவே போடாம இருக்கைக்குள்ள அந்த சேனல்லே வந்து நிப்பாட்டினீங்க. நான் வெள்ளினையுமே விட்டு காய்ச்சி இருந்தேன். நம்ம என்ன நினைமா இப்போ நல்ல மாதிரி ஓடிக்கொண்டிருந்த சேனல் இப்போ உங்களை யாரில் பிள்ளை இவங்களை பிள்ளையோ இல்லாட்டி என்ன நடந்தேன்னு அது ஸ்டாப் பண்ணி நிற்கிற மாதிரி கிடக்கு. இதை விடக்கூடாது, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் இப்போ இப்போ வரைக்கும் கூட விட்ட காய்ச்சி தான் வந்தேன் அப்படி அம்மா கிட்ட. இப்படி இருக்க இருக்கக்கூடாது, சேனல் நல்ல மாதிரி போகணும். ஏன்னா முதல் பிடிச்ச என்ன சொல்றோம், முதல் ஆரம்பத்துலேருந்து நாங்கள் சேனல் திறந்த புதுசுலேருந்து நாங்கள் அம்மாக்கள் அது அம்மாக்கள்ல இருந்து பெரியம்மாக்கள் சொல்லிக்கொண்டு நான் பாரு என்னன்னு சொன்னா, பெரியம்மா ஒரு நாள் கூட வந்துட்டு வீடியோ போடாம கூட போடாம விட்டா அந்த என்னன்னு சொல்றது மோனிடேஷன் அதெல்லாம் கிடைக்கல, எங்களுக்கு வந்து மோனிடேஷன் தர மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க பயத்திலேயே வந்துட்டு ரெண்டா ஒரு நாள் ஒரு நாளாச்சும் ஒவ்வொரு வீடியோ போடணும்னு சொல்லி சமையல்லேருந்து ரெண்டு நாள் வந்து சொல்லுவாங்க, இதை போடாத போடணும்னு சொல்லி.
ம் ஆ ம்
அதே மாதிரி தான் நம்ம வீட்டையுமே சொல்றது, இப்படி அம்மா இப்ப ஒரு நாள் கூட அம்மா போடாம விடக்கூடாது, சேனல்ல வந்து வீடியோ போடாம விடக்கூடாது, போடாம விட்டா எங்களுக்கு வந்துட்டு அந்த மோனிடேஷன் டைம்ல வந்துட்டு ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்லி அவங்களுமே வந்து பயத்துல இருந்தவங்க. ஆனா இப்ப வந்துட்டு அது போடாம விட்டோம்னா அவங்களுக்குமே வந்து ஒரு பஞ்சு பிடிச்ச மாதிரி போயிட்டு.
ஒரு பஞ்சு பிடிச்ச மாதிரி இருக்கு. உண்மையிலேயே தெரியுமா, ஹெல்பிங் வீடியோ செய்யறதுனாலே எவ்வளோ விமர்சனங்களை வந்து தாண்டி தான் வந்து வீடியோ வந்து செய்யணும்.
ம்.
அது நீங்கள் நல்லதா செஞ்சாலும் சரிதான், கெட்டதா செஞ்சாலும் சரிதான், விமர்சனம் பண்றது எல்லாருக்குமே வந்து சாதாரணமா வரும். அவ்வளவு எல்லாம் கடந்து இப்போ ஹெல்பிங் எல்லாம் நல்ல மாதிரி செஞ்சு கொண்டிருக்க அந்த விமர்சனங்கள் எல்லாம் அப்படியே போயிட்டு தானே.
கண்டிப்பா.
அவ்வளோ நிறைய நிறைய வீடியோலாம் செய்து நாங்கள் இவ்வளோ பேருக்கு வந்து எங்களால் இயன்றது ஒரு கொஞ்சம் பேருக்குனாலும் வந்து நல்ல மாதிரி இருக்கிறாங்க. உண்மையிலேயே நான் இப்போ கூட நான் நான் செய்தார்களுக்கு சத்தியமாக வந்து போன் எல்லாம் எடுத்து எல்லாம் சொல்லுவேன், தம்பி உங்களால் வந்து சரியான முறைக்கு சந்தோஷமா இருக்கிறோம் தம்பி அப்படி இல்லை. நான் சொல்கிற ஒரே ஒரு வசனம் தான் சொல்கிறேன்னா, உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு வீடியோ எடுக்கிற மட்டும்தான், மற்றதெல்லாம் வந்து புலமைந்த உறவுகளால தான் உங்களுக்கு எல்லாம் அந்த இது கிடைக்குதுன்றலாம் சொல்லுவேன். உண்மையாக அன்றைக்கு கூட அந்த மீன் மீன் எல்லாம் விற்று அதனால ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க, அந்த சைக்கிள் எல்லாம் வாங்கி இதெல்லாம்.
ம் சரி.
அன்றைக்கு நான் பூ வைக்க அவர் வந்து மீன் விற்று கொண்டு வந்தது, விற்று கொண்டு வரைக்கும் உண்மையிலே எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. என்னடாப்பா எங்க மூலமா என்றாலும் ஒரு தொழில் முயற்சி செய்யறாங்களே என்று
ஐயோ என்னத்தை விட்டாலும் என்னத்தை விட்டாலும் இந்த சேனல் நாங்கள் ஒருபோதுமே விட மாட்டோம். ஏன்னு சொன்னால் அப்படியான நிலைமையில வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணினது.
கண்டிப்பா நம்ம
இப்போவுமே வந்து இந்த யூடியூப் சேனலால் என்னவோ ஒரு வகையில் வந்துட்டு சந்தோஷமா இருக்கும் எல்லாருமே.
சந்தோஷமா இருக்கிறேன். உண்மையிலேயே என்னன்னு சொல்றது, இப்போ ஒரு புது அனுபவம் கிடைச்ச மாதிரி இருக்குது.
ம்
உண்மையிலேயே என்னன்னு சொல்றது, அவ்வளோத்துக்கு ஒரு சந்தோஷம். இப்போ கூட இந்த வெளிநாட்டு சீசன் சரியா, உண்மைக்குமே எங்களை விட்டு என்னாலும் சரி தான், பிசினம் விட்டு என்னாலும் சரி தான், வெளிநாட்டுல என்று சொல்லிக்கணும். முதல்ல நான் ஒரு வீடியோ சொல்லிப்பேன், எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா.
அந்த வெளிநாட்டுல என்று சொல்லிக் கொள்றது வந்து யாருமே இல்லை. அப்படி இருக்க வந்து இப்போ எங்களை தேடி லண்டன்ல இருந்து, ஜெர்மன்ல இருந்து, பிரான்ஸ்ல இருந்து அவ்வளோ அவ்வளோ நிறைய பேர் வந்து வந்திருக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்க எங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வந்து இந்த சேனல் மூலமா வந்து கிடைச்ச ஒரு புது உறவுகள், அடுத்த புது புது அனுபவங்கள். ஏன்னா விருசம் கூட இந்த என்னன்னு சொல்றது, இந்த வெற பருத்துறையில வந்து இந்த பருத்துறையை தாண்டி தெரியாது.
பருத்து டவுனுக்கே போனது இல்லையே.
அந்த நாங்கள்லாம் நானெல்லாம் அந்த ஹெல்பிங் வீடியோ செய்யக்க தான் பிரிசனுக்கு சொல்லுவேன், இது புத்தூர், இது அப்படி இப்படி என்று நிறைய நிறைய நிலாவளி அங்கே இங்கேன்னு போயெல்லாம் நிறைய இடங்களுக்கு போனாங்க.
ம்
கடைசியாக வந்து திருவண்ணாமலையை கூட போனாங்களே ஹெல்பிங் வீடியோ, அவங்களுமே நல்ல மாதிரி இருக்கிறாங்க.
ம் அப்ப அந்த வகையில வந்து எனக்கு வந்துட்டு இப்ப பெரிய ஒரு இதுவுமே இல்லை. அந்த நான் பக்கண்டு இப்ப என்னன்னு சொல்றேன், நான் வெளில கூட டவுனுக்கு பைக்ல போய் கொண்டிருக்கேன். போய் நான் ஜோசிச்சுன்னு போறேன். ஐயோ எங்கன்னு சேனல்ல நல்ல மாதிரி போய் கொண்டிருக்கேன். நான் இப்போ வீடியோ போடுறையில ஒரு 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 மாற்றமா வந்து போய் கொண்டிருக்கு. ஆளுமை பார்க்க அது ஜோசிச்சு கொண்டு நிற்கிறேன். எதையும் யோசிக்கிறேங்களே.
சரியா உண்மையிலே என்னன்னு சொல்றேன், எனக்கு அந்த இது இல்லாட்டி என்ன இப்ப எந்த விஷயத்துல இப்ப எனக்கு என்னட்ட காசு இல்லாட்டி கூட நான் வந்து கவலைப்பட மாட்டேன். ஆனா அதே சமயம் வந்து அண்டாண்டு நான் காசு இல்லாட்டி கூட நான் கவலைப்பட மாட்டேன். அதே சமயம் வந்து இப்ப வீடியோ இல்லாட்டி சரியான முறைக்கு கவலைப்படுவேன்.
காசு தேவையில்லை. இப்போ அந்த வீடியோ தானே ஒவ்வொரு நாளும் போட்டு நாங்கள் ஒரு நாள் போடாட்டியும் மற்றாக்கள் போடக்கல.
அதுதான்
ஐயோ இவங்களே இவ்வளோ பஞ்சு படாமல் ஒவ்வொரு நாளும் போடுறாங்க, நாங்கள்லாம் பாருங்க இவ்வளோ அதுல இருந்து கொண்டு நார்மலாகவே போடாமல் இருக்கிறோம். அது ஒரு மனசுல வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். அந்த வகையில வந்துட்டு இப்போ தொடர்ந்து போடணும் வீடியோ. போடாம விட்டா சரியான முறைக்குமே அந்த அப்படியே என்னன்னு சொல்லுவாங்க. உறவு என்ன எனக்கு என்ன பயம்னா இப்போ நேசிச்சு பார்த்த உறவுகள் அவங்கள அப்படியே கைவிட்டுருவோம்.
அப்படியே கை விட்டுருவோமோன்ற ஒரு பயம் ஒன்று இருக்கு. அதோட வந்து இப்ப ஒரு சிலர் இருந்தாலும் இப்ப நான் கேட்டா கூட வந்து உதவி செய்வாங்களோ அந்த ஹெல்பிங் வீடியோ. ஆனா நான் வந்து இன்னுமே வந்து வாய் விட்டு கேட்கல, நம்ம அவங்களுமே ஓகே விருப்பம் பண்ணா செய்வாங்கன்ற ஒரு இதுல ஆஹ் உண்மையிலே
அதுதான் எங்களுக்கு மனசுல தோணுன என்னண்டா அந்த ஹெல்பிங் வீடியோ விட்டுட்டு போயிருமே என்ற ஒரு இதுதான். அப்ப சரியான ஆளுமே கடுமையா யோசிக்கணும். அழாத குறையா வந்து நோமலா பார்க்க தெரியும் கண்ணெல்லாம் தெரியும்.
அன்றைய கூட உண்மையிலேயே வந்து கண்ணெல்லாம் அங்கே என்ன ஒரு கண்ணெல்லாம் வந்து கலங்கி கொண்டு வர மாதிரி கிடந்துச்சு. எல்லாரும் வந்து வீடியோ எடுத்துக்கணும். எனக்கு ஒன்றை விட இப்படி இந்த இந்த மாசமும் அடுத்த போன மாசத்துக்கு முன்ன தான் அப்படி நடந்த மாதிரி இருக்கிற அப்சைட்டா இருக்குது. அது என்னவோ என்னன்ட்டு தெரியல எனக்கு.
முதல்ல ஹெல்பிங் வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன் தோற்றாது. அடிக்கடி வந்துட்டு அந்த வீடியோவே வந்துட்டு எடுக்க டைம் இல்லாம இருக்குமே அந்த ஆரம்பத்துல.
உண்மையிலேயே அம்மா கூட போன சாப்பிட்டியோண்டா எல்லாம் கேட்குறோம். அம்மா வந்து என்னடா போற போனீங்கள் என்ன மாதிரி இவ்வளோ நேரம் ஆச்சுது பிரிசா நீ எல்லாம் சாப்பிட்டீங்களோட எல்லாம் கேட்குறோம்.
ம்
அவ்வளோத்துக்கு வந்து நேரம் இல்லாம அங்கே இங்கே என்று வீடு கட்டுறது, டாய்லெட் விஷயங்கள் அப்படி இப்படி டாய்லெட் திட்டம் நிறைய போகிறது. ஆனால் இப்போ இப்போ என்னன்னு சொல்றது, வந்தோமா போனோமான்ட்டு என்ன சொல்ற, வீட்டை வந்து சாப்பிட்டோமா அப்படி ஒரு வாழ்க்கை வந்து போகுது. ஆனால் என்ன விளக்கம் வந்து வந்து கண்டிப்பாக வந்து தெரியல. எனக்கு கதைக்க கூட எனக்கு வாயெல்லாம் தடுமாறுது. என்னென்னா இவ்வளோ நாளாக வந்து வீடியோ போடல, சரியான முறைக்கு கவலை. அதை வீடியோ போடுறது தான் ஏதோ அப்படி இப்படி என்று போடுறதான்.
ஏ நானுமே வந்துட்டு நேற்று வீடியோ போடையில அப்ப நான் யோசிச்சேன், என்னப்பா சும்மா வீட்டை இருக்கிறோம், ஒரு இதுவும் இல்லை, என்னத்தை போடுறோன்னு தெரியாம இருக்கு. சரி கண்டிப்பா வந்துட்டு உங்களை விரும்பி பார்க்குறோம், நாங்கள் என்னத்தை போட்டாலும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தஞ்சு பேர் நாளும் பார்ப்பினோம், அவைகளுக்காச்சும் நாங்கள் வீடியோ போடணுமன்ற ஒரு மைண்ட்ல வந்து தோணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த இதெல்லாம் நைட்டு நான் சொல்லியிருந்தேன் அம்மா கிட்ட, பேரனேம்மா இப்போ எத்தனை நாள் தொடர்ந்து வந்து வீடியோ போடாம இன்றைக்குமே ஆள் போட்டிருக்காது. நான் சொன்னேன், அப்படியாச்சும் என்னன்னு சொல்றேன், இந்த ஹெல்பிங்கை வந்துட்டு இல்லை போய் நான் கொண்டா எனக்கு அந்த ஒரு மாதிரி இருக்கு, சொல்லணும் இந்த உறவுகளுக்கு.
உண்மையிலே எனக்கு அப்படிதான். எனக்கு ஹெல்பிங் வந்து செய்கிற மூட்டில் வந்து இல்லை. அதே சமயம் வந்து சன்னாலும் வந்து எப்படியோ எல்லாரும் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு வந்து சப்போர்ட் இருக்கு நிறைய பேர் வந்து. ஆனால் உண்மையிலே வந்து நான் சப்போர்ட் வந்து எதிர்பார்க்கிறேன். எனக்கு வந்து ஒன் ஒன் வங்கள் மட்டும் இருந்தாலே எனக்கு ஒன் வீடியோ போட்டாலே எனக்கு ஒரு நூறு வீதம் நான் போட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு. நான் போட்ட அவன் போட்டு ஓகே இருக்கிறான் தானேன்ற ஒரு இது இருக்குது. மற்றபடி வேறு ஆட்கள்கிட்ட நம் வந்து சப்போர்ட் வந்து கேட்கறதும் இல்லை. இதுக்கு மட்டும் நாங்களா செய் செயற்படுவோம் தான் பார்க்குறோம். ஓகே, இது மட்டும் இதுவுமே வந்து நான் எடுத்துக்க மாட்டேன். பிரிசன் வந்து நேற்று ஒரு விஷயம் சொன்ன மாதிரியே தான் நான் கேட்டது காரணம்.
என்ன சொல்லுங்க பாப்போம். நான் இப்ப என்ன யோசிச்சேன்னு சொன்னா, இப்ப என்னண்டு இப்ப வீடியோலாம் போடாம விடைக்கல, இப்ப என்னன்னு சொல்றாங்க அந்த சேனல்ல வந்து என்னன்னு சொல்ற ஒரு ஒரு ஆள் சாப்பிடுற மாதிரி இருந்துச்சுது.
உண்மையிலேயே என்னன்னு சொல்றோம், மண்டையெல்லாம் அப்படி உரைச்சி கொண்டு வந்த மாதிரி கிடந்துச்சு.
அதுதான் கண்டிப்பா ஒன்றும் செய்யலாது.
என்ன செய்யறது உண்மையிலேயே நாங்கள்.
என்னன்னு சொல்ற, இப்ப தனியா வந்துட்டு இவங்க வந்துட்டு இவங்க இவங்க வீட்டுல அவன் அப்பா வந்துட்டு வேலைக்கு போறதால வந்துட்டு வீடியோ வந்து நிக்க மாட்டான்.
ம்
அதே மாதிரி பெரியம்மாமே வந்து சமையல் முடியலை கொண்டா கொண்ட வந்துட்டு நேரம் இருக்காது, சமைச்சிட்டு கொஞ்சம் கிடந்து அவளுக்கு வந்து வருத்தங்கள் கொஞ்சம் இருக்கிறதால வந்துட்டு இந்த படுத்துட்டு வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது வந்து அனிதா அவங்களுக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை. கௌதம் எல்லாம் வந்துட்டு டியூஷன் போகணும், பள்ளிக்கம் போகணும் தனியாக தான்.
இந்த கேட்கிறேன்
இப்போ வீட்டை வந்துட்டு அம்மாவுமே வந்துட்டு என்னன்னு சொல்றது இருந்துட்டு வேலைக்கு போறது, அதால வந்துட்டு அம்மா வீட்டை நிக்கல நான் வந்து வீடியோ எடுத்து போடணும், அது அம்மம்மாக்களோட போடணும். அம்மம்மாக்குமே இப்போ கொஞ்சம் வருத்தம் பண்ணோடியா வர்றது இல்லை.
வருத்தங்களோட கொஞ்சம் இதுதான். ஆனா என்ன செய்யறது, ஏதோ மாதிரி போகுது. எனக்கு நூறு வீதம் வந்து எனக்கு வீடியோ வாரண்டா, இந்த சேனலுக்கு வந்து வீடியோ வாரண்டா, அது ஹெல்பிங் வீடியோ மூலம் தான். ஓகே, நீங்கள் பார்க்குற நீங்கள் நலம் என்னன்னு சொல்ற முதல் கட்ட
ஓகே, பார்க்குற நீங்கள் யாராச்சும் நீங்கள் விரும்பி யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ண போறீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்படி ஒரு தம்பி இருக்கான், எங்களுக்கு உங்களுக்கு ஒரு சொந்த தம்பி இருக்கான்.
ம் அதோட நீங்கள் ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்க. எங்கட முதல் வீடியோ எல்லாம் பாருங்க, என்ன மாதிரி ஹெல்ப் செஞ்சிருக்கிறோம், எப்படி வீடியோ போட்டிருக்கிறோம் எல்லாம் பார்க்கலாம் நீங்கள்.
ஓ அதை வந்துட்டு பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா நான் தொடர்பு ஒன்று செய்யுங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்குமே பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும்.
எங்களுக்குமே வீடியோ கிடைச்ச மாதிரி இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும்.
ஏன்னு சொன்னால் அந்த என்னன்னு சொல்கிறேன், அந்த கோல்வனிய ஆட்கள் வெளிநாட்டுல இருந்து கதை காட்டியும் அந்த கஷ்டப்பட்டவங்க வந்துட்டு கோல் பண்ணி சொல்கிறாங்க, அப்படி கஷ்டம் எங்களை வீடியோ எடுங்க, அப்படி உதவி செய்யுங்கன்னு சொல்லிக்கல சரியான கவலையாக இருக்கும், எங்களால் செய்ய இயலாத என்ன.
உண்மையிலேயே இப்போ கூட நான் ஃபோன் வந்து எடுத்து நான் மூன்று மெசேஜ் வந்துருக்குது எங்கட srilankaல இருந்தா. ஒரு ரிங்கோ, அடுத்தது ஒன் ஹவர், அடுத்தது யாழ்ப்பாணத்துல இருந்துலாம். ஆனால் என்னத்தை செய்யறது, சும்மா பார்த்துட்டு ஒரு மெசேஜ் வந்து போட வேண்டியான். இப்படி இப்படி கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ, அவ்வளோ தான் சொல்றது. மற்றபடி ஓகே என்று இருக்கிறான். என்ன செய்யறது, கொஞ்சம் அவங்களுக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க வேண்டேன்.
ம் கண்டிப்பாக வீடியோ பார்க்குற நீங்கள் இதை வந்துட்டு ஒரு தவறுதலாக வந்து நினைக்காதீங்க.
ம்
நான் வந்துட்டு எங்கள்கிட்ட இருக்கிற மனசுல இருக்கிற கஷ்டத்தை மற்றவங்க சொல்லிக்கலாம் வந்துட்டு உங்க மனசுல வந்து கொஞ்சம் ஆறுதலா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் என்னவா இருந்தா என்ன பெரிய விஷயமா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுவேன், யார்கிட்ட ஒரு ஆள்கிட்ட சொல்லி அதை முடிச்சிடுவேன் மனசுல இருந்து. ஏன்னா என்னால மனசுல ஒன்று வைக்க மாட்டேன்.
ம்
அதே மாதிரி இந்த வீடியோவுமே வந்து நான் யோசிச்சணும், அதை யாருக்கிட்ட கதைக்கிறது, என்ன மாதிரி போய் கொண்டிருக்கு. எனக்கு அந்த பயமா இருந்தது சேனல் எங்களோட போயிரும் அப்படின்ற இதுல வந்துட்டு அது இருக்கட்டும்.
கண்டிப்பாக உண்மையிலே தான்.
இப்போ என்ன இருந்தாலும் கைவிட்டு நாங்கள் போக விட மாட்டோம்.
ம்
கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்க, சரியா?
ஓகே, இதான் சும்மா நார்மலாக வந்து நாங்கள் எடுத்து நாங்கள் இதை வந்து நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். ஓகே, இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள்கிட்ட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர்றீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தந்தாலே எங்களுக்கு காணும்
தொடர்ந்துமே வந்து நாங்கள் வீடியோ போடாட்டியுமே நீங்கள் அடுத்த நாள் இருந்தாலும் அந்த வீடியோ பாருங்க. என்னன்னு சொல்ற, நாங்கள் ஒரு வீடியோ போகிற முன்னாடி அதை பார்க்க விடாதீங்க. நார்மலாக வந்துட்டு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமெண்டா நீங்கள் பார்க்க டைம் இல்லைன்னு சும்மா தொட்டுட்டு விட்டாலே எங்களுக்கு ஒரு வியூஸ் வந்த மாதிரி இருக்கும்.
ஒரு வியூஸ் வந்த மாதிரி இருக்கும். சரி, எங்களோட சத்தம் வந்து கொஞ்சம் அலட்டல் மாதிரி இருந்தால் சவுண்டை குறைச்சிட்டு பாருங்க.
சவுண்டை குறைச்சிக்கொண்டே பாருங்க. எங்களுக்கு ஒரு என்னன்னு சொல்ற, நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உங்களோட வீட்டு பிள்ளைகள் நினைச்சு ஒரு ஆதரவை தாங்கோ. ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். என்ன
ஓகே, நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
போட்டோ போட்டோ மெயின் விஷயமே.